அரசு மருத்துவர் மீது தாக்குதல் நடத்திய நபர் மீது கடுமையான தண்டனையும் அரசு மருத்துவர்களுக்கு உரிய பாதுகாப்பு வழங்க வேண்டும் என ஜனநாயக மருத்துவர் சங்கத்தின் தலைவர் சந்திரசேகர் தெரிவித்துள்ளார். அவரிடம் நமது செய்தியாளர் ராகவேந்திரன் நடத்திய கலந்துரையாடலை தற்போது பார்க்கலாம்.
அரசு மருத்துவருக்கு இந்த மாதிரி ஒரு கத்திக்குத்து சம்பவம் நடைபெற்றிருக்கு. இதை நீங்க எப்படி பாக்குறீங்க? என்ன அரசு என்ன செய்யணும்னு நினைக்கிறீங்க?
அரசு வந்து இதுக்கு காரணமானவர்களை உடனடியாக கைது செய்ய அவர்களுக்கு மேக்சிமம் பனிஷ்மெண்டான கேபிட்டல் பனிஷ்மெண்ட் கொடுக்க வேண்டும். அது மட்டும் இல்லாமல் ஹாஸ்பிட்டல் ப்ரொடெக்ஷன் ஆக்டில் கூட சேர்ந்த மீதி 5 பேர் மூலம் உடனடியாக வந்து அவங்களை அரெஸ்ட் செய்து 3லிருந்து 10 வருட கடுங்காவல் தண்டனை கிடைப்பதற்கு ஹாஸ்பிட்டல் ப்ரொடெக்ஷன் ஆக்டில் நடவடிக்கை எடுக்க வேண்டும். tamilnadu டில் உள்ள அனைத்து மருத்துவமனைக்கும் 2 அடுக்கு பாதுகாப்பு கொடுக்க வேண்டும். ஒவ்வொரு மருத்துவமனை வாசலிலையும் மெட்டல் டிடெக்டர் போட வேண்டும். மைக்ரோசிப் கூடிய ஸ்மார்ட் கார்டு மூலமாக அந்த மருத்துவமனை என்ட்ரியை கொண்டு வர வேண்டும். பொதுமக்களில் ஒருத்தருக்கு ஒரு நோயாளிக்கு ஒருவர் என்ற அட்டெண்டர் சிஸ்டத்தை முறையாக பாதுகாப்பு ஏற்படுத்த வேண்டும் என்ற கோரிக்கை நாங்கள் அரசு வைக்கின்றோம்.
இப்போ வந்து கத்திக்குத்து சம்பவம் வந்து ஏற்கனவே அதாவது சரியான சிகிச்சை அளிக்கலன்னு தான் இந்த மாதிரி கத்தி சம்பவம் நடந்திருக்கு. இதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
அதாவது சரியான சிகிச்சை அளிக்கவில்லை என்பதை நாங்கள் ஒத்துக்கொள்ள முடியாது. மருத்துவமனையில் உள்ள சிகிச்சைக்கு காலதாமதம்னால் பண்ணதாக சொல்றாங்க. இன்னொன்று, அவர் இறந்து போயிடுவாருன்னு சொன்னதை ஏற்றுக்க முடியாதனால நாங்கள் பண்றோம்னு சொல்றாங்க. அது உண்மை அல்ல. அதாவது எல்லா நோய்க்குமே ஒரு முடிவு இருக்கிறது. சில நோய் 100% சரியாயிடும், இவ்வளோ நாளில் சரியாயிடும். சில நோய் உயிர் போகும் வரை அந்த நோய் இருக்கும் என்பதன் அடிப்படையில் இந்த பேஷண்ட் வந்து ஒரு கடைசி நிலையில் உள்ள கேன்சர் நோயாளி, அவர் உயிர் இறந்து விடுவார் கூடிய சமயத்தை கூடிய விளைவில் மேக்சிமம் முடிஞ்சதை பண்ணுறோம்னு சொல்லி தான் அந்த டாக்டர் சொல்லியிருக்காரு. அதை அவங்களால ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. ஏன்னா எங்கள் அப்பா இறந்து போய் எங்கள் அம்மா கஷ்டப்படுறதை என்னால் பார்க்க முடியாது அப்படின்னு சொல்லி தான் அவர் சொல்லிட்டு தான் வந்து குத்திருக்காரு. ஆக இது வந்து ஒரு எமோஷனல் அவுட் பஸ்ட். ஆக கேன்சர் போன்ற நோய்கள் காப்பாற்ற முடியாது என்பதையும் மக்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். எந்த நிலையில் கொண்டு வந்தால் காப்பாற்ற முடியும் என்பதையும் ஒரு வெளிப்படையாக மக்கள் தெரிகின்ற விஷயத்தை அரசு மக்களுக்கு தெரியப்படுத்த வேண்டும். அதே சமயத்தில் எல்லா நோயாளியும் மருத்துவர் நினைத்தால் காப்பாற்ற முடியும் என்ற தவறான எண்ணத்தையும் இந்த நேரத்தில் மக்கள் வெளியில் எடுக்க வேண்டும். எல்லா நோயாளியும் காப்பாற்றுவது மருத்துவரும் ஒரு மனிதர் தான், அவர்களுக்கு முடிந்த அளவை செய்வார்கள். அதற்கு மேல் உயிரை காப்பாற்றுகின்ற பொறுப்பு வந்து அரசுக்கு இருக்கிறது, மக்களுக்கு இருக்கு. இருந்தாலும் ஒரு நிலைமைக்கு மேலும் மருத்துவராலும் பொதுமக்களுடைய நோயாளியுடைய உயிரை காப்பாற்ற முடியாது என்பதை நாங்கள் இந்த துக்குரிகள் கடமைப்பட்டிருக்கின்றோம்.